Welcome to Jeni Crime Cuts. March 25, 2014 Namakkal. சம்பவம் அன்னைக்கு காலையில 7:30 மணிக்கு ரொம்பவே பரபரப்பா இயங்கிட்டு இருந்த பரமத்திவேலூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு நபர் வந்திருக்காரு. அந்த நபரை பார்த்ததும் எல்லா போலீஸ் அதிகாரிகளும் எந்திரிச்சு நின்றுருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த நபரோட ட்ரெஸ் ஃபுல்லா ரத்தமா இருந்திருக்கு. கொஞ்சம் கூட பயமே இல்லாம ரத்த வெள்ளத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த அந்த மர்ம நபர் யாரு? அந்த நபர் சொன்ன விஷயத்தை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளும் மிரண்டு போயிருக்காங்க. இப்படி எல்லாரையும் மிரள வைக்கிற அளவுக்கு இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் பகுதியில 70 வயசான வையாபுரி அப்படிங்கிற நபர் வாழ்ந்துட்டு வராரு. இவரோட மனைவி பேரு காமாட்சி, வயசு 65. இந்த தம்பதிக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. தம்பதி ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு போய் தன்னோட பசங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சது மட்டும் இல்லாம ஒரு நல்ல வரனா பார்த்து மேரேஜ் பண்ணி கொடுத்திருக்காங்க. இவங்களோட பையன் வெளியூர்லயே வேலை பார்த்து அங்கேயே செட்டில்ட் ஆகிட்டாங்க. பொண்ணையும் வேற ஊர்ல மேரேஜ் பண்ணி கொடுத்ததுனால அவங்களும் தன்னோட பேரண்ட்ஸை பார்க்க எப்பவாவது தான் ஊருக்கு வருவாங்க. இப்படி இருக்கிற சமயத்துலதான் 70 வயசான வையாபுரியோட பையன் தன்னோட பேரண்ட்ஸை பார்த்து, வயசான காலத்துல இன்னும் எத்தனை நாள் தான் தனியா இருந்து கஷ்டப்படுவீங்க, சோ நீங்களும் என் கூடவே ஊருக்கு வந்துருங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு வையாபுரி என்ன சொல்றாங்கன்னா, இல்லப்பா சின்ன வயசுல இருந்தே கூலி வேலைக்கு போய் பழக்கமாயிருச்சு, திடீர்னு வேலைக்கு போகாம வீட்லயே இருக்க முடியாது, சோ உடம்புல தெம்பு இருக்கிற வரை உழைச்சி உன்னோட அம்மாவை நான் நல்லா பாத்துப்பேன்னு சொல்றாங்க. இந்த வையாபுரி தாத்தாவை பத்தி சொல்லணும்னா அவரு டெய்லி கூலி வேலைக்கு, அதாவது சித்தாள் வேலைக்கு போயிருவாரு. 70 வயசானாலும் அந்த காலத்து நபர் அப்படிங்கறனால ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருந்திருக்காரு. வயசான காலத்திலயும் உழைச்சி சம்பாதிச்சு தன்னோட மனைவிய ராணி மாதிரி பாத்துட்டு வந்திருக்காரு. இந்த நிலைமையில தான் டெய்லி வேலைக்கு போற அந்த வையாபுரி தாத்தாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிருக்கு. சோ மனைவியான காமாட்சியும் தன்னோட ஹஸ்பண்டுக்கு தேவையான மருந்து மாத்திரையை வாங்கி கொடுத்து நல்லபடியா தான் பாத்திருக்காங்க. ஆனாலும் அந்த நபரோட ஹெல்த் கண்டிஷன் நாளுக்கு நாள் மோசமாகிட்டே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 15 நாட்கள் அந்த வையாபுரி தாத்தா படுத்த படுக்கையிலேயே இருந்திருக்காங்க. இந்த இடைப்பட்ட டைம்ல காமாட்சி தன்னோட ஹஸ்பண்டை பார்த்து, இத்தனை நாள் நீங்க வேலைக்கு போய் என்னை காப்பாத்திட்டு இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, சோ கொஞ்ச நாட்கள் வீட்லயே இருந்து ரெஸ்ட் எடுங்க, அது வர நான் சித்தாள் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன்னு சொல்றாங்க.
அடுத்ததா செல்வகுமார் அப்படிங்கிற மேஸ்திரி கிட்ட வேலைக்கு ஜாயின் பண்ண காமாட்சி அவங்களோட வேலையை பொறுப்பா பார்த்துட்டு சம்பாதிக்கிற பணத்தை வச்சு தன்னோட ஹஸ்பண்ட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஸ்டார்டிங்ல சித்தாள் வேலைக்கு போய் பொறுப்பா இருந்த காமாட்சி மேஸ்திரியான செல்வகுமார தன்னோட பையனா நினைச்சு அன்பா பேசி பழகிருக்காங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக செல்வகுமாருக்கு பாட்டியான காமாட்சி மேல ஒரு கண்ணு இருந்திருக்கு. சோ தன்னோட ஆசைய காமாட்சி கிட்ட சொல்லும் போது காமாட்சி என்ன சொல்லிருக்காங்கன்னா, அறிவில்லாம பேசாத, நீ என்னோட பையன் மாதிரி, உன்னோட வயசு என்ன என்னோட வயசு என்னன்னு கேட்டு சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கு செல்வகுமார், நான் உங்களோட பையன் மாதிரி தான், ஆனா உண்மையான பையன் கிடையாது, காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க, சோ வயசுலாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, இதுக்கு மேல நீங்களே யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கான். இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறமா காமாட்சி செல்வகுமார் கிட்ட கொஞ்சம் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா இவங்க ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம தனிமையில க்ளோஸா இருந்திருக்காங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. பல நாட்களுக்கு அப்புறமா வையாபுரி தாத்தாவோட ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் நார்மல் ஆகிருக்கு. சோ அந்த தாத்தா மறுபடியும் சித்தாள் வேலைக்கு கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடி தன்னோட மனைவிய பார்த்து, நீ வேணும்னா வீட்லயே இருந்து ரெஸ்ட் எடு, நான் மட்டும் வேலைக்கு போறேன்னு சொல்றாங்க. அதுக்கு காமாட்சி, இல்ல வேர்வை சிந்தி வேலை பார்த்தாதான் உடம்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, நான் மேஸ்திரியான செல்வகுமார் கிட்டயே வேலைக்கு போறேன், ஏன்னா அந்த நபருக்கு கீழே வேலை பார்த்தா ஒரு நாள் கூட விடாம டெய்லி வேலைக்கு போகலாம், பணமும் அதிகமா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேற வேற இடத்துல வேலைக்கு போயிருக்காங்க. இந்த நிலைமையில தான் வையாபுரி தாத்தா சில நாட்களா தான் மனைவி வேலைக்கு கிளம்புறத கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது அந்த காமாட்சி பாட்டி வேலைக்கு போகும்போது நீட்டா சாரி கட்டி கொஞ்சம் மேக்கப் போட்டு பார்க்கவே ஸ்டைலா இருந்திருக்காங்க. இதை பார்த்த அந்த தாத்தா, ஒரு சில நாட்களா உன்னோட அழகு கூடிட்டே போகுது, நீ எப்ப பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்க, எதை நினைச்சு சிரிக்கிறேன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பாட்டி, நான் எப்பவும் போலதான் இருக்கிறேன், வேலைக்கு போகும்போது கொஞ்சம் நீட்டா போகணும்ல, அதனாலதான் இந்த மேக்கப்னு சொல்லியிருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறமா மேஸ்திரியான செல்வகுமார் ஏதோ சில காரணத்தை சொல்லி அடிக்கடி காமாட்சி வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. இப்படி செல்வகுமார் காமாட்சி வீட்டுக்கு வந்துட்டு போறதை பார்த்த நெய்பர்ஸ் திடீர்னு ஒரு நாள் வையாபுரிய கூப்பிட்டு, உங்க ஒய்ஃபை கண்டிச்சு வைங்க, நீங்க வீட்டுல இல்லாத டைம்ல உங்க வீட்டுக்கு அடிக்கடி மேஸ்திரியான செல்வகுமார் வந்துட்டு போறான், பாக்குற எங்களுக்கு ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி தோணுது, ஆனா எது உண்மை எது பொய்ன்னு எங்களுக்கு தெரியல, இருந்தாலும் இந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனாலதான் சொன்னோன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நெய்பர் சொன்ன அந்த விஷயத்தை கேட்ட வையாபுரி வீட்டுக்கு போனதும் தன்னோட மனைவிய பார்த்து, நீ ஸ்டைலா வேலைக்கு கிளம்பும் போதே உன் மேல எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, மேஸ்திரியான செல்வகுமார் எதுக்காக நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போறான், உனக்கும் அவனுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதான்னு கேட்கும் போது காமாட்சி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி எங்க 2 பேருக்கும் இடையில எந்த ஒரு தொடர்பும் இல்ல. ஊர்ல உள்ளவங்க சொல்றத வச்சு என் மேல சந்தேகப்படாதீங்க. இத்தனை வருஷமா நான் உங்க கூட வாழ்ந்திருக்கேன், என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? நானும் செல்வகுமாரும் அம்மா பையன் மாதிரி தான் பழகிட்டு இருக்கோம். இப்படி அபாண்டமா என் மேல பழி போடுறீங்களேன்னு ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. ஆனாலும் ஹஸ்பண்டான வையாபுரிக்கு தான் மனைவி மேல சந்தேகம் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. சோ தன்னோட ஒய்ஃப வேலைக்கு போக விடாம வீட்லயே இருக்க சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா மேஸ்திரியான செல்வகுமார சந்திச்சு, இனிமே நீ என் ஒய்ஃப் கிட்ட பேசக்கூடாது, எங்க வீட்டுக்கும் வரக்கூடாது, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்னு சொல்லி எச்சரிச்சிருக்காரு. 70 வயசு முதியவரால நம்மள என்ன பண்ண முடியும்? ஒரு அடிக்கு தாங்க மாட்டாருன்னு நினைச்ச செல்வகுமார் எதையும் காதுல வாங்காம 2014 மார்ச் 25ஆம் தேதி விடியற்காலை 5:30 மணிக்கு காமாட்சி பாட்டிய பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்திருக்கான். இப்போ அவங்க 2 பேரும் கொஞ்ச நேரம் பேசுனதுக்கு அப்புறமா க்ளோஸா இருந்திருக்காங்க. இந்த டைம்ல யாரோ பேசுற மாதிரியான சத்தம் கேட்டு தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச அந்த தாத்தா தான் பக்கத்துல தூங்கிட்டு இருந்த தன்னோட மனைவியை தேடுறாரு. அடுத்ததா சத்தம் போடாம தான் வீட்டுல இருந்த இன்னொரு ரூமை எட்டி பார்க்கும் போது அந்த ரூம்குள்ள 45 வயசான மேஸ்திரி செல்வகுமாரும் 65 வயசான தன்னோட மனைவி காமாட்சியும் தகாத உறவுல இருந்திருக்காங்க. இத பார்த்ததும் பயங்கர கோபமான அந்த நபர் ஸ்ட்ரெயிட்டா கிச்சனுக்கு போய் ஷார்ப்பான கத்தியை எடுத்துட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா அங்க இருந்த செல்வகுமாரோட தலையிலையும் உடம்புலையும் கத்திய வச்சு குத்த ட்ரை பண்றாரு. ஆனா எப்படியோ ஒரு வழியா அந்த தாத்தா கிட்ட இருந்து லேசான காயத்தோட தப்பிச்ச செல்வகுமார் அலறி அடிச்சு ஓடி போயிருக்கான். இப்போ தகாத உறவுல இருந்த தன் ஒய்ஃபோட பிரைவேட் பார்ட்ஸ கத்தியால அறுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட கழுத்தையும் கொடூரமா அறுத்து போட்டிருக்காரு. இந்த டைம்ல அலறல் சத்தம் கேட்டு அந்த வீட்டுக்கு ஓடி வந்த நெய்பர்ஸ் காமாட்சி பாட்டியோட உடலை ஒரு துணியால மூடி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் அவங்க ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே டைம்ல ஆத்திரம் அடங்குறவரை தன்னோட வீட்டுல இருந்த வையாபுரி தாத்தா நான் ஆல்ரெடி இன்ட்ரோல சொன்ன மாதிரி சரியா காலையில 7 மணிக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் என் மனைவியோட கழுத்தை கொடூரமா அறுத்து போட்டுட்டேன். அவளை அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா அவ கண்டிப்பா இறந்து போயிருப்பா. சோ என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்னு சொல்லி சரணடைஞ்சிருக்காரு. இப்போ அந்த தாத்தா கையில இருந்த கத்திய மீட்ட போலீஸ் தீவிர விசாரணைக்கு அப்புறம் அந்த நபரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. இந்த கேஸை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளியா இருக்கிறது இறந்து போன அந்த காமாட்சி பாட்டி தான். ஏன்னா 65 வயசுலயும் தன்னோட காம உணர்வுகளை அடக்க முடியாம தான் பையன் வயசுல உள்ள ஒரு நபர்கிட்ட தப்பான உறவுல இருந்திருக்காங்க. உழைச்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கறனால 70 வயசுலயும் கூலி வேலைக்கு போன அந்த தாத்தா தன்னோட மனைவிக்கு உண்மையா இருந்திருக்காரு. ஆனா அவரோட அந்த உண்மையான அன்பை புரிஞ்சுக்காம தன்னோட காம இச்சைக்கு இடம் கொடுத்து ஹஸ்பண்டுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுன இந்த காமாட்சி பாட்டியோட செயலை பத்தியும், கோபத்துல தன்னோட மனைவிய கொடூரமா கொலை பண்ணின தாத்தாவான வையாபுரியோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.